pmk தலைவர் anbumani ramadoss ஜூலை இருபத்தைந்தாம் தேதி முதல் நூறு நாட்கள் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் மேற்கொள்வார் என அக்கட்சி தலைமை நிலையம் அறிவித்துள்ளது. உன்னத நோக்கம் கொண்ட இந்த பயணத்தில் அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்று ஆதரவளிக்க வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டுக் கொண்டுள்ளது. pmk தலைமை நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெரும் கொடுமைகளில் இருந்தும் பெரும் துன்பங்களில் இருந்தும் பெரும் நெருக்கடிகளில் இருந்தும் வள்ளுவரால் அல்லவை செய்தொழுகும் வேந்து என்று விமர்சிக்கப்பட்ட கொடுங்கோன்மையில் இருந்தும் உடனடியாக மீட்கப்பட வேண்டிய ஒரு பிரிவு மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் திமுக ஆட்சியின் துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள்தான் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களை காப்பாற்றுவதுதான் பொறுப்புள்ள அரசியல் கட்சியின் கடமை என pmk கருதுகிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி வழங்குவதை விட நல்லாட்சி வழங்குவது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதில்தான் தமிழக அரசு தீவிரம் காட்டி வருகிறது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் அனைத்து உரிமைகளும் வழங்கப்படுவதாகவும் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பது போன்றும் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தும் முயற்சிகளில்தான் தமிழ்நாட்டு அரசு ஈடுபட்டிருக்கிறது. சமூக நீதி என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கும் அரசுதான் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் ஐந்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. நடுவண் அரசே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்போவதாக அறிவித்த பிறகும் மாநிலத்தில் சமூக நீதி தேவைகளை கருத்தில் கொண்டு மீண்டும் தனியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று கர்நாடகம் அறிவித்திருக்கிறது. ஆனால் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அதன் கடமையை தட்டி கழித்துக் கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற வழக்கால் ஆபத்துக்குள்ளாகியிருக்கும் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாப்பது, பல்வேறு சமூகங்களுக்கு அவர்களின் மக்கள் தொகை மற்றும் சமூக பின்தங்கிய நிலை அடிப்படையில் உள் இட ஒதுக்கீடு வழங்குவது உள்ளிட்ட சமூக நீதி கடமைகளை குழி தோண்டி புதைக்கிறது திராவிட மாடல் அரசு. பள்ளிக்கூடங்கள் தொடங்கி பல்கலைக்கழகங்கள் வரையிலும், சாலைகளில் தொடங்கி ஆலைகள் வரையிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றவாளிகளை அரசே காக்கும் அவலம் நிலவுகிறது. பெண்களுக்கு எதிரான பிற வன்முறைகளும் தலைவிரித்தாடுகின்றன. கல்வி சேவையாக இருந்த நிலை மாறி கொள்ளையாக மாறிவிட்டது. அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களே இல்லை. நிதி நெருக்கடியை காரணம் காட்டி கல்வி பெறும் உரிமைச் சட்டத்தின்படி ஒரு லட்சம் ஏழை மாணவர்களுக்கு தனியார் பள்ளிகளில் இலவச கல்வி வழங்குவதை கைவிட்டுவிட்டது. ஐந்தரை லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை, தனியார் வேலைவாய்ப்புகளில் தமிழக மக்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு உள்ளிட்ட எந்த வாக்குறுதியும் திமுக அரசால் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. ஆட்சிக்கு வந்த நான்காண்டுகளில் ஒரே ஒரு புதிய மருத்துவக் கல்லூரி கூட கட்டப்படவில்லை. ஒரே ஒரு மருத்துவ மாணவர் சேர்க்கை இடம் கூட அதிகரிக்கப்படவில்லை. அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் இல்லை. இலவச மருத்துவ வார்டுகள் படிப்படியாக கட்டண வார்டுகளாக மாற்றப்பட்டு ஏழைகளின் மருத்துவம் பெறும் உரிமை பறிக்கப்படுகிறது. உழவர்களுக்கு ஒன்றுமே செய்யப்படவில்லை. நெல், கரும்பு உள்ளிட்ட பயிர்களின் கொள்முதல் விலைகளை உயர்த்த மறுக்கும் அரசு பாசன வசதிகளை செய்து தர தவறிவிட்டது.
உழவர்களின் நலன் காக்கும் அரசு என்று கூறிக்கொண்டே அவர்களின் விளைநிலங்களை பறித்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கும் பாவத்தை அரசு செய்கிறது. மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டம்தான் அனைத்து வகையான சமூக கேடுகளுக்கும் காரணமாக இருக்கிறது என்று தெரிந்தும் கூட அவற்றை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. படிப்படியாக மதுவிலக்கு என்பதெல்லாம் ஊரை ஏமாற்றும் நாடகம் என்பதை உலகமே தெரிந்து வைத்திருக்கிறது. மக்களுக்கு பொதுச்சேவை வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கான சட்டம் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. சுற்றுச்சூழல் சீரழிவு, போக்குவரத்து வசதி இல்லாமை, தூய காற்று கிடைக்காமை போன்றவற்றால் தமிழகம் வாழ தகுதியற்ற மாநிலமாக மாறி வருகிறது. கல்வியிலும் தொழில் வளர்ச்சியிலும் பின்தங்கி கிடக்கும் பகுதிகளை முன்னேற்றுவதற்கு எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படாததால் தமிழகத்தின் ஒரு பகுதி வளராமல் முடங்கி கிடக்கிறது. மொத்தத்தில் முன்னேற்றுவதாக கூறி ஆட்சிக்கு வந்தவர்களால் தமிழ்நாடு ஏமாற்றப்பட்டுள்ளது. திமுக அரசின் இந்த அவலங்கள் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதும், மக்களிடம் இருந்து மோசமான ஆட்சியால் பறிக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டியதும் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலையாய கடமையாகும். அந்த கடமையை நிறைவேற்றும் வகையில் பசுமை தாயகம் நாளான ஜூலை இருபத்தைந்தாம் தேதி தொடங்கி தமிழ்நாடு நாளான நவம்பர் ஒன்றாம் தேதி வரை மொத்தம் நூறு நாட்கள் கால அளவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ramadoss தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணம் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் தொடங்க உள்ளது. மக்கள் உரிமைகளை வென்றெடுப்பதுதான் மருத்துவர் anbumani ramadoss மேற்கொள்ள உள்ள பயணத்தின் நோக்கங்களாகும். விரிவான பயணத்திட்டம் அடுத்த சில நாட்களில் வெளியிடப்படும். சமூக நீதிக்கான உரிமை, வன்முறையில்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, வேலைக்கான உரிமை, விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை, அடிப்படை சேவைகளுக்கான உரிமை, கல்வி, நலவாழ்வுக்கான உரிமை, மது மற்றும் போதைப் பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருக்கும் உரிமை, நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை ஆகியவைதான் பயணத்தின் முக்கிய நோக்கங்கள். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் ஓர் அரசியல் கட்சிக்கானது அல்ல, தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கானது. எனவே உன்னத நோக்கம் கொண்ட இந்த பயணத்தில் அனைத்து தரப்பு மக்களும் பெருமளவில் பங்கேற்று ஆதரவளிக்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டுக் கொண்டுள்ளது.